அந்த பாக்ஸை திரும்ப ஓபன் பண்ணிவிடுங்க. சமயத்திலே ஆடு கடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தொழிலதிபர் சென்னை ரேசன் சார்பாக டி இளையாங்குடி தொழிலதிபர் குட்டி மணி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அதற்கே வீரர்கள் என்ற ஒற்றை நோக்கோடு சிறு இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் இலங்கை தாலுகா கருப்பாணி ஊரணி ஐயர் பாண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரி கொட்டாம்பட்டி கண்ணன் அவரது கொம்பன்கால் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பூங்கா ஊரணி காளியம்மன் கூட விரைந்து வாக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்தார் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். ராமநாதபுரம் மாவட்டம் திருமாதானுக்கு அருகாமையில் இருக்கின்ற டி இளையாங்குடி தொழிலதிபர் குட்டி மணியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஜல்லிக்கட்டில் ஜாம்பவான்கள் மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா கருப்பாயூரணி ஐயன் பாண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான வெற்றி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலைநாட்டுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலும் உலக நாடுகள் இந்தியாவுக்கு திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் சென்னை நேசன் சார்பாக டி இளையான்குடி தொழிலதிபர் குட்டிமணி அவர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க காளையர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நிற நாயகனா?
பாச ஓட்ட முடியல, சவுண்டே கேட்க மாட்டேங்குது.
கைகளை சீக்கிரம் உற்சாகப்படுத்துங்க.
அந்த பாச ஓட்ட முடியல. சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, சாப்பிட்டு ஆரம்பிங்க.